நம்மை சுற்றியுள்ள உலகம் நாம் படைத்த உலகமாகத்தான் இருக்கிறது. பொதுவாக நாம் எதை எண்ணுகிறோமோ அதுவே செயலாக மாறுகிறது. இன்றைய சிந்தனை நாளை உங்கள் வாழ்வு. உங்களது வாழ்வை நீங்கள் உங்களது சிந்தனையால் படைக்கிறீர்கள். நீங்கள் எப்பொழுதும் சிந்தித்து கொண்டே இருப்பதால் எப்பொழுதும் படைத்து கொண்டே இருக்கிறீர்கள் என்று அர்த்தம். அந்த படைப்பு உங்களுக்கானது. உங்களது சந்தோஷம், மகிழ்ச்சி, வாழ்வு இவையெல்லாம் உங்கள் சிந்தனையால் படைக்கப்பட்டதுதான். தூங்கும் நேரத்தை தவிர அனைத்து நேரங்களிலும் நீங்கள் சிந்தித்து கொண்டே இருக்கிறீர்கள். இது எல்லாம் நான் சொல்வதல்ல, பல தத்துவ அறிஞர்களும் மருத்துவர்களும் ஆராய்ச்சியாளர்களும் விஞ்ஞானிகளும் தங்களது நூல்களில் கூறியுள்ளார்கள். அதாவது எவற்றை குறித்து நாம் சிந்திக்கிறோமோ அவைதான் நம் வாழ்வில் நடக்கிறது. எப்பொழுது நாம் குறைகளை கண்டுபிடித்து குறைகளை சொல்லிக்கொண்டே இருக்கிறோமோ அப்பொழுது நம் வாழ்வில் இரக்கம் ஆரம்பிக்கிறது. முக்கியமான ஈர்ப்பு விதியானது எப்படி செயல்படுகிறது என்றால், அது நம்முடைய சிந்தனையை கிரகித்து அந்த சூழ்நிலையை திருப்பி நமக்கு தருகிறது. குறைகளை கூறிக்கொண்டே இருக்கும்போது அந்த குறைகள் நிரம்பிய சூழல் மட்டுமே நமக்கு திரும்ப திரும்ப கிடைத்து கொண்டிருக்கிறது. நாம் குறை நாம் தான் அந்த குறையை கூறிக்கொண்டிருக்க வேண்டும் என்று கூட இல்லை. யார் அந்த குறையை கூறிக்கொண்டு இருக்கிறார்களோ அதை நாம் முழு மனதுடன் கேட்டு அவ்விஷயத்தை கவனத்தை செலுத்தும் பொழுது அதே மாதிரியான குறையுள்ள சூழல்களை நாம் ஈர்த்து கொண்டே இருக்கிறோம். இது இந்திய ஆன்மீகம், நம்முடைய தத்துவியாளர்கள், மேல்நாட்டு அறிஞர்கள், மருத்துவர்கள், விஞ்ஞானிகள் இவர்களால் உறுதி செய்யப்பட்டு உலக அளவில் விற்பனையில் சாதனை படைத்த பல புத்தகங்களில் இக்கருத்து இடம்பெற்றுள்ளது. இந்த பிரபஞ்சமானது அனைத்து எண்ணங்களையும் கிரகித்து அந்த எண்ணங்களுக்கு ஏற்ப சூழலை உருவாக்கி அவர்களுக்கு திருப்பித் தருகிறது. குறைகளை கூண்டி கூறிக்கொண்டே இருக்கும் பொழுது திருப்பி திருப்பி அக்குறைகளை கூறும் அந்த சூழ்நிலையே வந்து கொண்டிருக்கும். ஒன்றை வேண்டாம் என்று நாம் சொன்னால் அடுத்த நிலைமையும் அதை வேண்டாம் என்று சொல்லக்கூடிய சூழ்நிலையே நமக்கு வரும். திரும்ப திரும்ப அந்த சூழ்நிலை பூராமே வேண்டாம் என்று சொல்லக்கூடிய சூழ்நிலை இருக்கும் பொழுது நமக்கு வேண்டியது எப்படி கிடைக்கும்? நமக்கு ஒரு நன்மை கிடைக்க வேண்டுமென்றால் நேர்மறை நேர்மறை எண்ணங்கள், சிந்தனைகள் இருக்க வேண்டும். ஒரு அப்பிரபஞ்சமானது உங்கள் எண்ணங்களையும் சிந்தனைகளையும் ஈர்த்து நமக்கு அந்த சூழலை அமைத்து தருவதற்கு தருவதற்குத்தான் இருக்கிறது. இந்த பிரபஞ்ச ஈர்ப்பு விதியைத்தான் அனைத்து மதங்களிலும் ஆன்மீக நூல்களிலும் கூறப்பட்டுள்ளது. அடிப்படையில் மனித மனம் எதிர்மறை எண்ணங்களால் தான் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. அதில் பாசிட்டிவ் எனர்ஜியை நிரப்ப வேண்டுமென்றால் திரும்ப திரும்ப நல்ல சிந்தனைகளையும் எண்ணங்களையும் கொண்டு சேர்த்து கொண்டே இருக்க வேண்டும்.
நிறைகுடம் தழும்பாது என்று சொல்லுவார்கள். ஆனால் மனதில் நாம் நிரப்பும் நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளுமே நிரம்பி தழும்பும் போதுதான் அந்த சூழ்நிலை நம்மை புற சூழ்நிலை நம்மளுக்கு நன்மைகளையும் சந்தோஷங்களையும் அளிப்பவையாக மாறுகிறது. ஆகவே எதிர்மறை எண்ணங்கள், கருத்துக்கள், பேச்சுக்கள் ஆகியவற்றை விட்டு நேர்மறை எண்ணங்களான வேண்டும், கிடைக்கும், மிகவும் நல்லது, மிகவும் நன்றி, அருமையாக இருக்கிறது, நல்லவர், நல்லது, சந்தோஷம், மகிழ்ச்சி போன்ற வார்த்தைகளை ஒவ்வொரு சூழ்நிலையில் நாம் அதிகமாக பயன்படுத்துவதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். இது மட்டுமே நமது வாழ்வியல் சூழலை நமக்கு பிடித்தபடியான மிக பிரமாண்டமான ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையை நமக்கு அமைத்து தரும். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு நண்பர்கள் அனைவரும் எம்பெருமான் சிவனின் திருவடி நிழல் பற்றி வாழ்வாங்கு வாழ பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். மகிழ்வுடன் வாழ்க. ஓம் நம சிவாய.